ஓடும் கவந்தியுமே உறவு என்றிட்டு உள் கசிந்து தேடும் பொருளும் சிவன்கழலே எனத் தெளிந்து கூடும் உயிரும் குமண்டையிட குனித்தடியேன் ஆடும் கூலா தில்லை ஆண்டானை கொண்டன்றே. துடியேறிடு கிடைய தூமொழிய தோள் நசையால் செடியேறு தீமைகள் எத்தனையும் செய்திடேனும் முடியேன் பிறவே எனைத்தனதால் முயங்குவித்த அடியேன் கூலா தில்லை ஆண்டானை கொண்டன்றே. அடியேன் கூலா தில்லை ஆண்டானை கொண்டன்றே. என்புள் ஊறி கீறு வினையீடழித்து துன்பம் களைந்து துவந்துவங்கள் தூய்மை செய்து முன்பு உள்ளவற்றை முழுதழிய உள் புகுந்த அன்பின் கூலா தில்லை ஆண்டானை கொண்டன்றே. அன்பின் கூலா தில்லை ஆண்டானை கொண்டன்றே. குறியும் நேரியும் குணமும் ஈலா குழாங்கள் தமை பிரியும் மனத்தார் பிரிவறிய பெற்றியனை செரியும் கருத்தில் ஒருத்து அமுதாம் சிவ பதத்தை அறியும் கூலா தில்லை ஆண்டானை கொண்டன்றே. அறியும் கூலா தில்லை ஆண்டானை கொண்டன்றே. பேரும் குணமும் பிணிப்புறும் இப்பிறவிதனை தூறும் பரிசு துரிசரித்து தொண்டரெல்லாம் சேரும் வகையில் சிவன் கருணை தேன் பருகி ஆறும் கூலா தில்லை ஆண்டானை கொண்டன்றே. ஆறும் கூலா தில்லை ஆண்டானை கொண்டன்றே. கொம்பில்லரும்பாய் குவிமலராய் காயாகி வம்பழுத்து உடலம் மாண்டு இஞ்ஞம் நாம் போகாமே நம்பும் என் சிந்தை நணுகும் வண்ணம் நான் அணுகும் அம்பொன் கூலா தில்லை ஆண்டானை கொண்டன்றே. அம்பொன் கூலா தில்லை ஆண்டானை கொண்டன்றே. மதிக்கும் தீரலுடைய வல்லரக்கன் தோள் நெறிய மிதிக்கும் திருவாடி என் தலைமேல் வீற்றிருப்ப கதிக்கும் பசு பாசம் ஒன்றுமிலும் என கழித்து இங்கதிர்க்கும் கூலா தில்லை ஆண்டானை கொண்டன்றே. அதிர்க்கும் கூலா தில்லை ஆண்டானை கொண்டன்றே. இடக்கும் கரு முருட்டு ஏன பின் கானகத்தே நடக்கும் திருவடி என் தலைமேல் நட்டமையால் கடக்கும் திரள் ஐவர் கண்டகதம் வல்லாட்டை அடக்கும் கூலா தில்லை ஆண்டானை கொண்டன்றே. அடக்கும் கூலா தில்லை ஆண்டானை கொண்டன்றே. பாழ்செய் வீலாவி பயன் இளியாய் கிட பேர்க்கு கீழ்செய் தவத்தாள் கிழீடு நேர்பட்டு தாழ் செய்ய தாமரை சைவனுக்கு என் புன்தலையால் ஆட்சை கூலா தில்லை ஆண்டானை கொண்டன்றே. ஆட்சை கூலா தில்லை ஆண்டானை கொண்டன்றே. கொம்மை வரி மூளை கொம்பனையால் கூரனுக்கு செம்மை மனதாள் திருப்பணிகள் செய்வேனுக்கு இம்மை தரும் பயன் இத்தனையும் ஈங்கொழிக்கும் அம்மை கூலா தில்லை ஆண்டானை கொண்டன்றே. இம்மை தரும் பயன் இத்தனையும் ஈங்கொழிக்கும் அம்மை கூலா தில்லை ஆண்டானை கொண்டன்றே. திருச்சிற்றம்பலம்.